இன்று சனிக்கிழமை 19/4/2025, விசுவாவசு வருடம், சித்திரை 6ஆம் நாள். நட்சத்திரம் மூலம் பூராடம், யோகம் சித்த யோகம், சஷ்டி விரதம். ராகு காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை, யமகண்டம் மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரை, சந்திராஷ்டமம் மிருக சீரிஷம் நட்சத்திரம். நல்ல நேரம் என்ற சுப ஓரைகள் காலை 10:30 மணி முதல் 11:30 மணி வரை, மதியம் 12:30 மணி முதல் 1:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5 மணி வரை. இன்றைய ஆன்மீக தகவல். இன்று சனிக்கிழமை பெருமாள், ஆஞ்சநேயர் மற்றும் சனி பகவானை வழிபட உகந்த நாள். பெருமாள் வழிபாடு. சனிக்கிழமைகளில் பெருமாளை வழிபடுவதால் சகல யோகமும் கிடைப்பதுடன் சங்கடங்கள் தீரும் என்பது ஆச்சாரிய பெருமக்களின் அறிவுரை. எனவே தங்கள் அருகிலுள்ள பெருமாள் கோவிலுக்கு சென்று துளசி மாலை சாத்தி வழிபடுவதுடன் நேர்த்திக்கடன் செலுத்துவது மிகவும் பலனுள்ளதாக இருக்கும் என்பது ஐதீகம். ஓம் நமோ நாராயணா என்ற மூல மந்திரத்தை மனமுருக உச்சரித்து பெருமாளின் அனுகிரகத்தை பெற்றிடுவீர். ஆஞ்சநேயர் வழிபாடு. கலியுகத்தில் பலவிதமான கஷ்டங்களால் தவிக்கும் பக்தர்களை காப்பதற்காக இருக்கும் தெய்வமாக விளங்குபவர் ஆஞ்சநேய சுவாமி. நினைத்த காரியங்கள் வெற்றி பெற, நோய்கள் தீர, பயம் விலக, தீய சக்திகளின் பிடியிலிருந்து விடுபட வழிபட வேண்டிய கடவுள் ஆஞ்சநேயர். இவரை சனிக்கிழமை தோறும் வெற்றிலை மாலை சாற்றி வழிபடுவது சிறந்தது. மூல மந்திரம் ஓம் ஆஞ்சநேயாய வித்மஹே வாயுபுத்ராய தீமஹி தன்னோ ஹனுமன் பிரசோதயாத். சனி பகவான் வழிபாடு. நவக்கிரகங்களில் நீதி தேவனாக அழைக்கப்படுபவர் சனி பகவான். சனி பகவான் மானுடர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு பாரபட்சமின்றி அவர்கள் செய்த நன்மை தீமைகளின் அடிப்படையில் பலன்களை வழங்கக்கூடியவர். காகத்தை வாகனமாக கொண்டவர். சனி பகவான் எந்த அளவிற்கு கஷ்டத்தை கொடுப்பாரோ அதே அளவிற்கு நன்மைகளை அள்ளியும் கொடுப்பார். சனி பகவானை ஆயுட்காரன் என்று ஜோதிட சாஸ்திரம் குறிப்பிடுகிறது.
எனவே அவரது ஆதிக்கத்தை பொறுத்தே ஒருவருக்கு ஆயுட்காலம் அமையும். ஒவ்வொருவர் வாழ்நாளிலும் 7.5 ஆண்டுகள் கண்டிப்பாக சனி பகவான் ஆதிக்கம் செலுத்தி ஒவ்வொரு முறையும் வாழ்க்கையின் தத்துவத்தை புரிய வைத்து பிறகு நன்மைகளை வழங்குவார். எனவே சனிக்கிழமை தோறும் மாலை வேளையில் ஆலயத்திற்கு சென்று சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் எள் தீபமேற்றி சங்க புஷ்பம் சாற்றி வழிபடுவது மிக சிறந்தது. ஜெபிக்க வேண்டிய எளிமையான மந்திரம்: சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே, மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வாய். சச்சரவின்றி சாகா நெறியில் இச்சகம் வாழ இன்னருள் தாத்தா.
நீலாஞ்சன சமாபாசம் ரவிபுத்திரம் யமாக்ரஜம் சாயா மார்த்தாண்ட சம்பூதம் தம் நமாமி சனைஸ்வரம். பூதநாதாய வித்மஹே பவபுத்ராய தீமஹி தன்ன சாஸ்தா பிரசோதயாத். புத்திர்பலம் யசோதைரியம் நிர்பயத்வா மரோகதாம் உஜாட்யாம் வாக்படுதாம் ச பகவான் ஹனுமத் ஸ்மரேத். ஓம் கம் கணபதே நம. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்று சனிக்கிழமை, சனீஸ்வர பகவானுக்கு உகந்த தினம். இன்று பெருமாள், அதே நேரத்தில் ஆஞ்சநேய சுவாமி, ஸ்ரீ தர்மசாஸ்தா இவர்களை வணங்குவதன் மூலமாக நம்முடைய இன்னல்கள் தீரும், கவலைகள் தீரும், கஷ்டங்கள் நீங்கும், நினைத்த காரியங்கள் கைகூடும். இன்றைய தினத்திற்கான ராசி பலனை கேட்போம். மேஷ ராசி நேயர்களே, செய்தொழிலில் லாபம் முன்னேற்றம் உண்டாகும். வாழ்வில் இருந்த கஷ்டங்கள் நீங்கி நன்மைகள் பிறக்கும். தொழிலில் மேன்மைப்படுத்துவதற்கான எண்ணங்கள் மனதில் மேலோங்கும். உயர்ந்த மனிதர்களுடைய நட்பு கிடைக்கும். ரிஷபராசி நேயர்களே, பொன்பொருள் சேர்க்கை லாபங்கள் உண்டு. அசையும் சொத்து அசையா சொத்து வாங்குவதற்கான எண்ணங்கள் மனதில் தோன்றும். காரிய சித்திக்கு இறை வழிபாடு அவசியம். மிதுன ராசி நேயர்களே, மனதில் பட்டதை தெளிவாக பேசக்கூடிய நல்ல தினம். எதிராளிகளுடைய ஆதரவு கிடைக்கும். கணவன் மனைவி இடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். கடகராசி நேயர்களே, தொழிலில் இருந்த இடர்பாடுகள் நீங்கும். வழக்குகள் சாதகமாகும். வம்பு வழக்குகளிலிருந்து வெளிவருவதற்கான திட்டங்களை தீட்டுவீர்கள். உயர்ந்த மனிதர்களுடைய ஆலோசனைகள் உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். சிம்மராசி நண்பர்களே, அரசு வழியில் ஆதாயம் உண்டு. குழந்தைகளால் மகிழ்ச்சி நிலவும். பஞ்சாயத்துக்கள் மூலமாக சில தீர்வுகளை காண்பீர்கள். குடும்பத்தில் அமைதியும் சந்தோஷமும் கிடைக்கும். கன்னிராசி நேயர்களே, திருமண ஏற்பாடுகள் வெற்றியை கொடுக்கும். நல்ல சகுனங்கள் இன்று உங்களுக்கு தோன்றும். சுப செய்திகள் உங்களை வந்தடையும். வெளியூர் வெளிநாட்டிற்கான பிரயாணங்கள் வெற்றியை கொடுக்கும். துளாராசி நேயர்களே, வாழ்வில் நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியும் முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய தினம். ஆர்வமாக சில பணிகளை செய்து முடிப்பீர்கள். சில பெரிய மனிதர்களை சந்தித்து அவர்களிடத்திலிருந்து சில விஷயங்களை நீங்கள் கேட்டறிவீர்கள். அந்த விஷயத்தினால் லாபங்கள் உண்டு. விருச்சிக ராசி நேயர்களே, தடைப்பட்ட காரியங்கள் நிறைவேறும். குடும்பத்தில் உள்ளவர்களுடைய உறுப்பினர்களை பற்றிய கவலை தோன்றும். குடும்ப வருமானம் திருப்திகரமாக இருக்கும். தனுசு ராசி நேயர்களை, போராட்டங்கள் முடிவுக்கு வரும். போராடக்கூடிய மன வலிமை உங்களுக்கு கிடைக்கும். இறை வழிபாட்டில் ஆர்வம் காட்டுவீர்கள். சபலமும் சலனமும் தோன்றி மறையும். மகர ராசி நேயர்களே, மாலை வேளைக்கு மேல் மனம் ஒரு நிலை இல்லாமல் இருக்கும். சஞ்சலமான மனநிலை தோன்றும். கவலைப்படாமல் சில காரியங்களை நீங்கள் செய்து காட்ட வேண்டிய தினம். கும்பராசி நேயர்களே, எதிரிகளை கண்டறிவீர்கள். உங்களுக்கு இடைஞ்சல் கொடுத்தவர்கள் தானாக விலகிச் செல்வார்கள். தடைப்பட்ட காரியம் சிறப்பாக நடைபெறும். குடும்ப உறுப்பினர்கள் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பார்கள். மீன ராசி நேயர்களே, காரிய சித்திக்கு இறை வழிபாடு அவசியம். மனதில் தோன்றிய விஷயத்தை அவ்வாறே சொல்லாமல் அமைதி காத்து செய்வது நலம் பயக்கும். அரசு வழியில் ஆதாயம் கிடைக்கும். இருந்தாலும் அரசினால் சில பிரச்சனைகள் எழும். புதிய நண்பர்கள் சேர்க்கை உண்டாகும். இந்த நாள் ஒரு இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
இந்த சேனல் பிடித்திருந்தால் உடனே லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க.